பிளஸ் டூ முடிச்சுட்டுங்க பிபிஏ போய் சேருது ஒரு பொண்ணு ஜிண்டால் யூனிவர்சிட்டியில். ஜட்ஜ்மெண்ட்டே வந்துருச்சு மூணு மாதத்துக்கு முன்னாடி, அதனால இதை சொல்கிறேன். லா காலேஜில் படிக்கிற ஹிர்திக் கரண் சின்கா, குற்றவாளிகளுடைய பெயரை சொல்லலாம், பெண்ணுடைய பெயரை சொல்லக்கூடாதுங்கிறதுனால குற்றவாளிகளுடைய பெயரை சொல்கிறேன். கல்லூரி பேராசிரியர்களுக்கு பிறந்த பெண், பேராசிரியர் பேர ரெண்டு பேரும் ப்ரொஃபசர்ஸ், அம்மா அப்பா. என்னை போன்ற காவல்துறை அதிகாரிகள் பலரை தெரிந்தவர். அந்த ஹிர்திக் சொல்கிறான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, இந்த பொண்ணு வாழ்க்கையை நான் எப்படி நாசமாக்குறேன் பாடுறா, ரொம்ப அழகா இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்குறான். இந்த அழகா இருக்கான்னு சொல்றதுனால ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, தயவு செய்து பெண்களே, இங்கு இருந்தாலும் சரி கல்லூரியில் சென்றாலும் சரி, கல்லூரிகள் என்பது கல்வி கற்பதற்கான இடமே ஒழிய காதலிப்பதற்கான இடம் அல்ல. கல்லூரியிலே காதலை விட கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் வாழ்க்கையிலே எந்த பிரச்சனைக்கும் ஆளானதே கிடையாது. ஆனால் காதலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் கண்கலங்கி என் முன் காவல்துறை அதிகாரியான என்னிடம் வந்து நிற்பதை பல முறை பார்த்து வெறுத்து போய்விட்டேன். அப்ப இவன் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்குறான். மூணு தடவை அந்த பொண்ணை அக்செப்ட் பண்ணலை. திரும்பி நேராக வர்றான், பார்க்குறான், பிஎம்டபிள்யூ காரில் பெரிய பின்புலம் உள்ளவன். அந்த பொண்ணை அக்செப்ட் பண்ணிடுறான். அந்த ஒரு நொடி அவள் எடுத்த தவறான முடிவு. அடுத்தது, நம்ம தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்ல, நட்பாகிறது காதலாகிறது. மூன்றாவது வருடம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன்னுடைய ஆபாசமாக ஒரு படத்தை அனுப்புங்கிறான். பெற்றோர்கள் கேட்டுங்க, ஐயோ முடியாதுங்குது, தமிழ் பெண் அல்லவா? இல்லை இல்லை, அப்போனா நான் உன்னை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும், என் மேலே நம்பிக்கையே இல்லை உனக்கு. இவன் என்ன சொல்லிட்டு கல்யாணம் லவ் பண்ணுறாங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க. குளிக்கும் போது ஒரு படத்தை எடுத்து அனுப்பிச்சிருது. ஆப்பிள் ஐ கிளவுடில் வச்சுக்கிட்டு யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போட்டுருவேன்னு தானும் தன் நண்பர்களும் சேர்ந்து அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை சின்னாபின்னப்படுத்தி விட்டார்கள். செத்து போயிடுவோம் நம்ம அப்படின்னு தெரிஞ்சு அவங்க அப்பாவை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுது. அப்போ தானே அப்பாவை கூப்பிடுவீங்க. கதறுகிறார். இப்போ ஆறரை மணிக்கு என்ன கூப்பிடுறாரு. என்னை போன்ற இன்னும் அதிகாரிகளையும் கான்டாக்ட் பண்ணுறார். போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னா நார்த்தில் கம்ப்ளைண்ட் எடுத்துக்க மாட்டேங்கிறான். ஏன்னா அக்யூஸ்டுடைய பின்புலம் அப்படி. சுப்ரீம் கோர்ட் போங்கிறோம். நேரம் கருதி வேகமாக பேசுகிறேன். Supreme Court has given direction to register a case and investigate by a very good police officer. விசாரிச்சு சார்ஜ் ஷீட் போடுறாரு. சுனிதா என்ற ஒரு பெண் நீதிபதியிடம் செல்லுகிறது வழக்கு. தைரியமும் உண்மையும் நியாயமும் நிறைந்த அந்த நீதிபதி ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி ஒரு போட்டோவை நீ ஒன்றுலேருந்து அனுப்பிச்சேன்னா வாட்ஸ்அப்பில் ப்ளூ டிக் வருதான்னு பார்த்துட்டு இருக்கல்ல, அந்த ப்ளூ டிக்கையே ஃபிங்கர் பிரிண்ட். ஏன் ஃபிங்கர் பிரிண்ட்னு சொன்னேன்னா, no two finger prints will be identical unless it is taken from the same finger of the same person. அதான் கன்க்ளூசிவ் ப்ரூஃப். அதை மாதிரி அந்த ப்ளூ டிக் உன் செல்லேருந்து அனுப்பிச்சு அவனுக்கு போயிருந்தா நீ தாண்டா அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்லி ஹிர்திக் கரண் சின்கா என்ற மூன்று பேருக்கும் முதல் முறையாக இந்திய வரலாற்றிலே இருபது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து தீர்ப்பு கூறியிருக்கிறார்.
இவ்வளவு ஆபத்து இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? Please raise up your right hand. எல்லா பெற்றோர்களும் வலது கையை தூக்குங்க. ஆல் பேர் பரவாயில்ல, எல்லாரும் தூக்கிட்டீங்க. அப்படியே வச்சிருங்க ஒரு நிமிஷம். All parents raise up your index finger. உங்க பிள்ளைங்களாம் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்காக இப்போ நான் இதை சொல்ல போறேன்னா, ஒரு நிமிடம் நீங்க சொல்றத பிள்ளைங்க செய்யாது, நீங்க செய்யறதை தான் செய்யணும்னு உங்கள்கிட்டயே உங்க பிள்ளைங்களுக்கு முன்னால் நிரூபி பண்றதுக்காக ஜாக்கிரதையா இருங்க. Please touch your forehead, நெற்றியை தொடுங்க. Please touch your nose tip, மூக்கை தொடுங்க. ப்ளீஸ் டச் your seek, அப்படியே வச்சிருங்க, கையை யாரும் எடுக்கக்கூடாது. ப்ளீஸ் டச் your சீக்குன்னு நான் கன்னத்தை தொட சொன்னேன். நான் செஞ்சது முகவாயை தொட்டேன். நீங்க அத்துணை பேரும் நான் செய்ததைத்தான் செய்திருக்கிறீர்களே ஒழிய நான் சொன்ன பாத்தீங்களா, எப்ப பார்த்தாலும் டிவி பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்கிற அம்மா பிள்ளைய டிவி பார்க்காதரி. எப்ப பார்த்தாலும் செல்போனே நோண்டிட்டு இருக்கிற அப்பா, டேய் செல்போன்லாம் ரொம்ப டேஞ்சர்ரா பார்க்காதடா. வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு பக்கத்து வீட்டு மாமா வந்து கேட்டா இல்லைன்னு சொல்றா. நீங்கள் செய்வதைத்தான் அவர்கள் செய்வார்கள். பிளஸ் டூ முடிச்சுட்டுங்க பிபிஏ போய் சேருது ஒரு பொண்ணு ஜிண்டால் யூனிவர்சிட்டியில. ஜட்ஜ்மெண்ட்டே வந்துருச்சு மூணு மாசத்துக்கு முன்னாடி, அதனால இதை சொல்றேன். லா காலேஜில் படிக்கிற ஹிர்திக் கரண் சின்கா, குற்றவாளிகளுடைய பெயரை சொல்லலாம், பெண்ணுடைய பெயரை சொல்லக்கூடாதுங்கிறதுனால குற்றவாளிகளுடைய பெயரை சொல்றேன். கல்லூரி பேராசிரியர்களுக்கு பிறந்த பெண், பேராசிரியர் பேர ரெண்டு பேரும் ப்ரொஃபசர்ஸ், அம்மா அப்பா. என்னை போன்ற காவல்துறை அதிகாரிகள் பலரை தெரிந்தவர். அந்த ஹிர்திக் சொல்றான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, இந்த பொண்ணு வாழ்க்கையை நான் எப்படி நாசமாக்குறேன் பாடுறா, ரொம்ப அழகா இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்குறான். இந்த அழகா இருக்கான்னு சொல்றதுனால ஒன்று சொல்றேன் உங்களுக்கு, தயவு செய்து பெண்களே, இங்கு இருந்தாலும் சரி கல்லூரியில் சென்றாலும் சரி, கல்லூரிகள் என்பது கல்வி கற்பதற்கான இடமே ஒழிய காதலிப்பதற்கான இடம் அல்ல. கல்லூரியிலே காதலை விட கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் வாழ்க்கையிலே எந்த பிரச்சனைக்கும் ஆளானதே கிடையாது. ஆனால் காதலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் கண்கலங்கி என் முன் காவல்துறை அதிகாரியான என்னிடம் வந்து நிற்பதை பல முறை பார்த்து வெறுத்து போய்விட்டேன். அப்ப இவன் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்குறான். மூணு தடவை அந்த பொண்ணை அக்செப்ட் பண்ணல. திரும்பி நேராக வர்றான், பார்க்குறான், பிஎம்டபிள்யூ காரில் பெரிய பின்புலம் உள்ளவன். அந்த பொண்ணை அக்செப்ட் பண்ணிடுறான். அந்த ஒரு நொடி அவள் எடுத்த தவறான முடிவு. அடுத்தது, நம்ம தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்ல, நட்பாகிறது காதலாகிறது. மூன்றாவது வருடம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன்னுடைய ஆபாசமா ஒரு படத்தை அனுப்புங்கிறான். பெற்றோர்கள் கேட்டுங்க, ஐயோ முடியாதுங்குது, தமிழ் பெண் அல்லவா? இல்லை இல்லை, அப்பனா நான் உன்னை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும், என் மேலே நம்பிக்கையே இல்லை உனக்கு. இவன் என்ன சொல்லிட்டு கல்யாணம் லவ் பண்ணுறாங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க. குளிக்கும் போது ஒரு படத்தை எடுத்து அனுப்பிச்சிருது. ஆப்பிள் ஐ கிளவுடில் வச்சுக்கிட்டு யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போட்டுருவேன்னு தானும் தன் நண்பர்களும் சேர்ந்து அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை சின்னாபின்னப்படுத்தி விட்டார்கள். செத்து போயிடுவோம் நம்ம அப்படின்னு தெரிஞ்சு அவங்க அப்பாவை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுது. அப்போ தானே அப்பாவை கூப்பிடுவீங்க. கதறுகிறார். இப்போ ஆறரை மணிக்கு என்ன கூப்பிடுறாரு. என்னை போன்ற இன்னும் அதிகாரிகளையும் கான்டாக்ட் பண்ணுறார். போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னா நார்த்தில் கம்ப்ளைண்ட் எடுத்துக்க மாட்டேங்கிறான். ஏன்னா அக்யூஸ்டுடைய பின்புலம் அப்படி. சுப்ரீம் கோர்ட் போங்கிறோம். நேரம் கருதி வேகமாக பேசுகிறேன். Supreme Court has given direction to register a case and investigate by a very good police officer. விசாரிச்சு சார்ஜ் ஷீட் போடுறாரு. சுனிதா என்ற ஒரு பெண் நீதிபதியிடம் செல்லுகிறது வழக்கு. தைரியமும் உண்மையும் நியாயமும் நிறைந்த அந்த நீதிபதி ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி ஒரு போட்டோவை நீ ஒன்றுலேருந்து அனுப்பிச்சேன்னா வாட்ஸ்அப்பில் ப்ளூ டிக் வருதான்னு பார்த்துட்டு இருக்கல்ல, அந்த ப்ளூ டிக்கையே ஃபிங்கர் பிரிண்ட். ஏன் ஃபிங்கர் பிரிண்ட்னு சொன்னேன்னா, no two finger prints will be identical unless it is taken from the same finger of the same person. அதான் கன்க்ளூசிவ் ப்ரூஃப். அதை மாதிரி அந்த ப்ளூ டிக் உன் செல்லேருந்து அனுப்பிச்சு அவனுக்கு போயிருந்தா நீ தாண்டா அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்லி ஹிர்திக் கரண் சின்கா என்ற மூன்று பேருக்கும் முதல் முறையாக இந்திய வரலாற்றிலே இருபது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து தீர்ப்பு கூறியிருக்கிறார். இவ்வளவு ஆபத்து இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? ஒழுங்கா யூஸ் பண்ணா ஒரு வரம்ட்டேன், மோசமா யூஸ் பண்ணா சாபம்ட்டேன். அதிவேக இன்டர்நெட் இணைப்புகள் மூலம் ஒரு சொடுக்கிலே திரையிலே வந்து விழுகின்ற ஆபாச படங்கள் என்ற வெள்ளம் நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஒன்றுமே அறியாத இந்த பிஞ்சு குழந்தைகளினுடைய பண்பு நலன்களை அடித்துச் செல்கிறது என்பதை ஆசிரியர்களும் பெற்றோர்களும் தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். போன் பிக்ஷன் எனும் காமரசம் ததும்பும் இணையதளங்களை பார்த்த இந்திய இளைஞர்களினுடைய எண்ணிக்கை இந்த ஆண்டு மட்டும் இரண்டு கோடி. தெரியுமா உங்களுக்கு? ஒழுக்கத்தை தராத கல்வி விளைச்சலை தராத வயல்னு சொன்னே, இது ஒழுக்கமா? கவர்ச்சியை கடைவிரித்து காசு பண்ணுகிறார்கள். பசி உறக்கம் தாகம் போல காமம் என்பதும் ஒரு உணர்வு. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் எந்த வயதிலே எந்த மொழியிலே எப்படி இந்த மாணவ செல்வங்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதை நீங்கள் எடுத்துச் சொல்லவில்லை என்றால் செல்போன் திரைகளும் சின்ன திரைகளும் பெரிய திரைகளும் இந்த ஒன்றுமே அறியாத கள்ளங்கவடம் இல்லாத நல்ல நெஞ்சங்களை கையை பிடித்து அழைத்து கொண்டு போய் ஆபாச புதைகுழியிலே தள்ளி விடுவார்கள். எப்படி ஆயிட்டீங்க பாருங்க எல்லாரும். இதை நாம் செய்ய வேண்டுமா இல்லையா? ஏன் தெரியுமா செய்யணும்? உங்களுக்கு எனக்கு முப்பது வருஷத்துல தெரிஞ்சது அவங்களுக்கு பதினஞ்சு வயசுல தெரியும். மெச்சூரிட்டி வர்றதுக்குள்ள நாலேஜ் வந்துருது. நான் மிக ஆழமாக பேசிக் கொண்டிருக்கின்றேன். எல்லோரையும் நான் அப்படி சொல்லவில்லை. பல பேர் அந்த எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே போகிறது. நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டாமா?
ஏன் இப்படி போறீங்க? இது இந்த இளைய சமுதாயத்தினுடைய குறை அல்ல. யாருடைய குறை தெரியுமா? சமூகத்தினுடைய குறை. எப்படி தெரியுமா? போதிப்பினுடைய போதாமை, ஆசிரியர்கள், வளர்ப்பினுடைய குறைபாடுகள், பெற்றோர்கள், அபரிமிதமான இணையதள வளர்ச்சி, சமூகம். எங்க திரும்பினாலும் அவனுக்கு தப்பாவே தெரியுது. எப்படிப்பட்ட காலகட்டத்தில் நாம் பிள்ளையை வளர்க்க வேண்டிய சூழ்நிலையிலே கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை பெற்றோர்கள் தயவு செய்து தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். ஸ்கூல்ல செல்போன் வேண்டாம் சார் அப்படின்னு சொன்னா உடனே கொடி பிடிக்காதீங்க. ஆசிரியர்கள் கண்டிக்க வேண்டாம்னு சொல்லாதீங்க. ஆசிரியர்கள் கண்டித்து ஒரு பிள்ளை கெட்டு போனதாக உலக சரித்திரத்தில் இல்லை, தெரியுமா உங்களுக்கு? ஆசிரியர்கள் கண்டிக்கவில்லை என்றால் பிற்காலத்தில் கண்டிப்பது வேறு, தண்டிப்பது வேறு. நான் தண்டிப்பதை பற்றி சொல்லவில்லை, அது குற்றம். ஆசிரியர்கள் கண்டிக்க கூட வேண்டாம் என்று நினைத்தால் பிற்காலத்தில் என்னை போன்ற காவல்துறை அதிகாரிகளால் தண்டிக்கப்படுகின்ற குற்றவாளிகளாக மாறுகிறார்கள் என்பதை காவல்துறை அதிகாரியாக இந்த மன்றத்தில் நான் பதிவு செய்கிறேன். உதாரணங்களை சொல்ல முடியும் என்னால். எதுக்கு சொல்றாங்க ஒரு நிர்வாகம், அந்த டீச்சர்லாம் எதுக்கு கண்டிக்கிறாங்க, என்ன கண்டிக்கிறாங்க? ஒழுங்கா படுறான்னா தப்பா? நீங்களும் கண்டிக்க மாட்டீங்க, அவங்களும் கண்டிக்க மாட்டாங்க, அப்புறம் அவன் எப்படி தான் உருப்படுறது? நீங்களுமே அதை சரியான கோணத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். இவ்வளவு ஆபத்து இருக்கே, இப்படிலாம் வந்து சொல்றாரு ஒரு காவல்துறை உயர் அதிகாரி சொல்றாரு, நம்ம கவனமா இருக்கணுமே. இது ஏன் உங்க குற்றம் இல்லைன்னு சொன்ன தெரியுமா? ஒரு நாளைக்கு இந்திய இளைஞர்கள் நூற்றி ஐம்பது முறை செல்போன் எடுத்து பார்க்கறான் நோட்டிபிகேஷனை, நூத்தம்பது தடவை ஒரு நாளைக்கு இந்திய இளைஞர்கள் மூன்று மணி நேரத்திலிருந்து ஆறு மணி நேரம் செல்போனிலே நேரத்தை செலவு செய்கிறார்கள். ஒருத்தன் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் படிக்கிறான், அவன் ஐஐடி போறான். அந்த ஐஐடி போறான்னு சொன்னோன்னே அஸ்வின் சார் இன்னும் நல்லா சொல்லுவார் உங்களுக்கு. எண்பத்தஞ்சு பேர் ஒரு கோடி ரூபா சம்பளத்தில் வேலைக்கு போறாங்க. இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசுல ஒரு கோடி ரூபா சம்பளத்தில், மாசம் பத்து லட்ச ரூபா வச்சுங்களேன். ஏதோ ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் உருப்படாமல் படிச்சுட்டு நானும் படித்தேன்னு சொல்லிட்டு கையில் எழுபது சப் சப்ஜெக்டில் ஒரு அறுபது சப்ஜெக்டை வந்து படிச்சுட்டு பத்து சப்ஜெக்டை வந்து அரியர்ஸ் வச்சுட்டு நானும் இந்த வடிவேலு சொல்லுவாங்கல்ல, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் கிராஜுவேட் தான், நானும் கிராஜுவேட்னு பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு எங்கேயாவது வேலை கிடைக்குதா அப்படின்னு திரியறவனா நிறைய பேரை பார்க்குறோம். ஏன் பத்தாயிரம் ரூபா சம்பளம்னு சொல்கிறேன் தெரியுமா? ஒன் டு ஃபைவ்னு சொல்லுவேன் நான். ஒன் டு ஃபைவ்னா என்ன தெரியுமா? ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது, ரெண்டு குழந்தைங்களை பெற்றுக்க வேண்டியது, ஒரு த்ரீ பெட்ரூம் வீடு இஎம்ஐயில் வாங்கிக்க வேண்டியது, ஒரு ஃபோர் வீலர் காரு அதுவும் இஎம்ஐயில், ஒரு ஃபைவ் டிஜிட்டில் சம்பளம் பத்தாயிரம் ரூபாயிலேருந்து தொண்ணூறாயிரம் ரூபா வரைக்கும் இஎம்ஐ கட்டியே செத்து போக வேண்டியது. இதற்காகவா இந்த மாதிரி ஸ்கூல்லலாம் இப்படியெல்லாம் படிக்கிறீங்க? வாங்குறான் பாரு ஒரு கோடி ரூபா சம்பளம் ஒரு வருஷத்துக்கு. உன்ன மாதிரி உள்ள வந்தானே, உன்னால் முடியாதுன்னு நினைக்கிறத அவன் செஞ்சுட்டு தானே இருக்கான். பிஸ்னஸ் கிளாஸ்ல ட்ராவல் பண்ணுறான். ஐஐடியை விட்டு பாம்பே ஐஐடிலேருந்து வெளியில் வரும்போது அப்படியே கூகுள் மைக்ரோசாஃப்ட் கொத்திட்டு போகிறோம்.
பிரெயின் ட்ரைன் இன்னும் நடந்துட்டு இருக்கு. எப்படி சாத்தியப்படுகிறது? கல்பனா குமாரிங்கிற அந்த பொண்ணு எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மார்க் நீட்டில் எங்கம்மா படிக்க போறேன் அப்படின்னு கேட்குறேன் நான். நான் எய்ம்ஸுக்கு போகலான்னு நினைக்கிறேன் சார், கூப்பிட்றாங்க, அதை விட ஃபாரின்ல ஏதாவது சான்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கேன் சார். ஏன்னா எல்லாரும் கூப்பிட்றாங்க, எதுன்னு நான் முடிவு பண்ணலங்குது. உங்கள் அப்பா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டேன். எங்கள் அப்பா ஆட்டோ டிரைவர்னு உள்ள அத்தனை பேரும் ஆடிட்டான். குளிர் நேரத்தில் ஒரு ஆட்டோவில் வருவார் சார், ஒத்த பல்பு உள்ள வீடு சார், நொடக்கி, அவர் சொன்னதை தமிழில் சொல்கிறேன் நான் மாற்றி, ஹிந்தி பொண்ணு, நொடக்கிட்டு படுத்துக்கிறாங்க சார், படுத்துக்குவார் சார், என் படிப்பு டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னு. அப்படித்தானே உங்கள் அம்மா அப்பாலாம் உங்களை படிக்க வைக்கிறாங்க. உலகத்திலேயே துயரமான கண்ணீர் தாயினுடைய கண்ணீர், தந்தையினுடைய கண்ணீர். அவர்கள் கண்ணிலே கண்ணீர் வருவதற்கு படிக்காம உருப்படாம போய் நீங்க காரணமா ஒருபோதும் இருந்து விடாதீர்கள். அதை விட பாவம் வேற ஒண்ணும் கிடையாது. இது எப்படி சாத்தியப்படுகிறது? இப்ப செல்போன்ல வந்து இத்தனை மணி நேரத்தை செலவு பண்றீங்கன்னு சொன்னேனே, மார்க் ஜூக்கம்பெர்க் ஃபேஸ்புக்கோட சிஇஓ அமெரிக்க செனட்ல கூப்பிட்டு கேட்கிறான், அறிவார்ந்த மாணவர்கள் என்ற காரணத்தினால் மிகப்பெரிய உதாரணங்களை பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். எப்பர்ரா ஒரு ஃபேஸ்புக்கை நீ வந்து டவுன்லோட் பண்றதுக்கு ஒரு ரூபா கூட வாங்காம மில்லியன் பில்லியன் டாலர்ல குவிக்கிறியே, எப்படி? அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்றான், சமூக ஊடகங்களினுடைய மிகப்பெரிய, நான் தமிழ்ல தமிழ் படுத்தி சொல்றேன், சமூக ஊடகங்களினுடைய மிகப்பெரிய வருமானமே தவிர்க்க முடியாதபடி ஒளிர்கின்ற விளம்பரங்கள் தான். விளம்பரத்தை பார்க்காம நீ எதையும் பார்க்க முடியாது. முன்னால விளம்பரம், நடுப்புற விளம்பரம், கடைசியில விளம்பரம். பார்க்கிற செய்தி குப்பை, அதுக்கு நீ பார்க்கிற விளம்பரம் மிகைப்படுத்தப்பட்டது அல்லது தவறானது. அதை பார்க்கறதுக்கு உனக்கு நேரம். ஓடிக்கொண்டிருப்பது கடிகார முள்ளல்ல, உன்னுடைய வாழ்க்கை அல்லவா? பிளஸ் ஒன் பிளஸ் டூல டென்த்தில் எப்படி இருக்கணும்? அப்போ இந்த மாதிரி நேரத்தை இந்த மாதிரி செலவு பண்றதுக்கு காரணமா இருக்கிறது எது? நீ விளம்பரங்களை பார்க்காமல் எதையுமே பார்க்க முடியாது. இந்த அப்ளிகேஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய செயலிகள் மிகப்பெரிய புத்திசாலிகளால் வடிவமைக்கப்படுகிறது. கோடிக்கணக்கான டாலர்களை கொட்டி இந்த அப்ளிகேஷன்ஸ் உருவாக்கப்படுகிறது. ஏன் தெரியுமா? உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய கவனத்தையும் தங்களிடமே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வடிவமைக்கப்படுகிறது. நீங்கள் அதிலே செலவு செய்கின்ற ஒவ்வொரு நொடியும் அவனுக்கு பல கோடி. எத்தனை பேருக்கு தெரிகிறது இது? ரீட் ஹேஸ்டிங்னு நெட்ஃபிளிக்ஸோட சிஇஓ, அவன்கிட்ட போய் கேட்குறாங்க, உனக்கு எதிராக போட்டி ஃபேஸ்புக்கா யூடியூப்பான்னு. அதெல்லாம் போட்டி இல்லை சார், இந்த இருக்காங்களே இந்த பசங்க, இளைஞர்கள், இளம் பெண்கள், அவங்களுடைய பகல் நேரத்தெல்லாம் திருடிட்டோம், ராத்திரி நேரத்தை எப்படி எடுக்கிறதுங்கிறதுக்காக நைட் மோடு டார்க் மோடெல்லாம் கொடுக்குறோம் சார். பாதி பேர் மாட்டிட்டான், மீதி பேர் என்ன மாட்டலைங்கிறான். ஓப்பனாக சொல்கிறோம்.
நினைச்சு பாருங்களேன். உங்க தூக்கம் அவனுக்கு காசு. இதுல இன்னொன்னு என்ன தெரியுமா? நீங்க ஏன் மாட்டிக்கிறீங்க தெரியுமா? உங்களுடைய உளவியல் உங்களுக்கு தெரிவதை விட இந்த இணையதளத்தை உருவாக்குபவர்கள் மிக அற்புதமாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். என்ன தெரியுமா அது? தன்னை பற்றி மற்றவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கு இந்த மனித மனம் ஏங்குகிறது. மற்றவர்களுடைய பாராட்டுக்கும் மற்றவர்களுடைய புகழ்ச்சிக்கும் இந்த மனித மனம் எதிர்பார்த்து ஏங்குகிறது. எப்படி ஒழுங்கா படிச்சு நூறு மார்க் வாங்கி பாராட்டணும் இல்லை, ஒரு போட்டோ எடுத்து போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறது, லைக் வருதா இல்லையான்னு. ஏய், பத்து பேர் லைக் பண்ணிட்டாண்டி. உண்மை என்ன தெரியுமா? அந்த பத்து பேர்ல ஒன்பது பேர் அவன் ஏதாவது கர்மத்தை போட்டா நீ லைக் பண்ணணுமேன்னு போடுறான ஒழிய உண்மையா லைக் பண்ணி போடுறது இல்லையா? அது கூட தெரியாம நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னு நினைச்சுப்பாரு. இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்றது? இப்படியாக நாம் இந்த செல்போனிலே நம்முடைய நேரத்தை தொலைத்து கொண்டே இருக்கின்றோம். மற்ற பெரியவர்களாக இருக்கின்றவர்கள் இளையவர்களாக இருக்கும்போது இந்த பிரச்சனையே கிடையாது. இது மிகப்பெரிய முன்னேற்றம், மாற்று கருத்தே இல்லை. இந்த இணையதளம் எவ்வளவு இந்த உலகத்தை வாழ வைக்கிறது என்றால் அது ஒரு பக்கம், அது அது ஒரு மணி நேரம் பேசலாம். ஆனால் நீங்கள் எதற்காக உபயோகப்படுத்துகிறீர்கள் என்ற காரணம் தான் அதிலே மிக முக்கியமான காரணம். தயவு செய்து மாணவர்களே, உங்களுடைய நேரத்தை, பொன்னான நேரத்தை, விலை மதிக்க முடியாத நேரத்தை டென்த்து லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது எக்காரணத்தை கொண்டும் அதிலே கொட்டி விடாதீர்கள். இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் அப்படி சொன்னோன்னே, படிப்பினுடைய அவசியத்தை பற்றியும் ஒழுக்கத்தை பற்றியும் செல்ஃபோனை பற்றியும் சொன்னோன்னே பெற்றோர்கள் முகத்திலலாம் நம்ம சொல்ல முடியாதெல்லாம் அவர் சொல்கிறாரே, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களையும் நான் விட்டு வைப்பதாக இல்லை, ஒரு முடிவோடு தான் பேசுகிறேன். மேடம் ஜெனிகோல் என்ற ஒரு உளவியலாளர் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். என்ன தெரியுமா அது கருத்து? ஒவ்வொரு பிள்ளையும் பிறக்கும் போது என்ன சொல்லுது அப்படிங்கிறத அந்த பிள்ளை சொல்ற மாதிரி பதிவு செய்கிறார். மிகப்பெரிய உளவியலாளர். அந்த பிள்ளை பிறக்கும் போது என்ன சொல்லுதான்? இன்னும் பதினைந்து நிமிடங்கள் எனக்கு நேரம் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். நான் பேச ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் முடிஞ்சிருக்கு. நான் காவல்துறை அதிகாரி, ஒரு நிமிடம் கூட அதிகமாக பேச மாட்டேன். மிக அற்புதமாக பதிவு செய்கிறார். அருமை பெற்றோர்களே, அந்த பிள்ளை சொல்லுதான், என்னுடைய வருகையை இந்த உலகமே எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது, என்னுடைய வருகையை இந்த பூமி பந்து உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? நாளை நான் எப்படி இருப்பேனோ அப்படித்தான் இந்த உலகமும் இருக்கும். தயவு செய்து பெற்றோர்களே, நாகரிகம் ஊஞ்சலாடுகின்ற இந்த உலகத்திலே என்னை இந்த உலகத்திற்கு ஒரு கொடையாக வளர்த்தெடுப்பது உன்னுடைய உங்களுடைய கடமை. என்னை ஒரு சுமையாக வளர்த்தெடுத்து விடாதீர்கள். பிள்ளை வளர்ப்பு என்பது ஒரு வேள்வியை போன்றது. போலச் செய்தல் தான் பிள்ளைகளினுடைய மூல குணம். என்னை நன்றாக வளர்த்தெடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. மறுபடியும் சொல்லுகிறேன், ஏனென்றால் நல்லா கேட்குறீங்க பெற்றோர்கள், ஏன் உங்க கடமைன்னு சொல்றேன்னா தெரியுமான்னு கேட்குதான் அந்த புள்ள. உங்களிடம் பிறக்க வேண்டும் என்று நான் வரம் கேட்கவில்லை, பிள்ளை வரம் கேட்டவர்கள் நீங்கள். ஒருபோதும் உங்களிடம் வந்து என்னை பெத்தெடுங்கன்னு நான் கேட்கல. பெற்றெடுத்தீங்கன்னா ஒழுங்கா வளர்த்தெடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை என்று பிள்ளைகள் பிறக்கும் போது நினைக்கிறதாம் அதை சொல்லுவதாக பதிவு செய்கிறார். இப்போ உங்கள்கிட்ட நான் ஒன்று சொல்றேன், நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம், பிள்ளைங்க நல்லா இருக்கணும். புள்ள என்ன படிக்குதுன்னே தெரியாது, நூற்றுக்கு நூறு மார்க் எடுக்கணும்டா. அப்பா பர்டிகுலராக அப்பா, இங்கே கூட பரவாயில்ல, பெற்று தாய் தந்தைமார்கள் நிறைய பேர் இருக்கீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பெற்றோர் ஆசிரியர்கள் கூட்டமாக இருக்கட்டும், காலையில் படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், எழுப்பி விடுறதா இருக்கட்டும், புள்ள படிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அத்துணைக்கும் இந்த தாய் தான் கிடந்து படாத பாடுபடுவாங்க. புள்ள வந்து டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்கிடுதுன்னு வச்சுக்க, இந்த வருஷம் ஒரு ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்குவீங்கன்னு உறுதியாக பேசுகிறேன். வாங்கினோடனே அழைச்சிட்டு வந்து ஃபோட்டோகிராஃபர்லாம் முன்னாடி வந்து நின்றுவாங்க. தாளாளர் மணிவண்ணன் சாரும் அவங்க மனைவி செல்வி அவர்களும் நின்று ப்ரைஸ் கொடுக்க அப்படி போவாங்க. அங்கேருந்து வெள்ளை சிலையுமா அவங்க அப்பா வருவார். தள்ளி நின்றி, யாரா மனைவிய தள்ளிக்க, என் பிள்ளைய பார்த்தியா, எவ்வளோ அறிவான பிள்ளை பார்த்தியா அப்படின்ட்டு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுப்பாரு. தப்பு இல்லை. ஆனால் அந்த பிள்ளை உருப்படாமல் போச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னடி பிள்ளையா வளர்த்துருக்க அப்படின்னு அதே அப்பா சொல்லுவார். இதை நீங்கள் நினச்சி பாருங்க. இப்போ உங்க வந்து ஒரு புள்ள நல்லா வளர்றதுக்கு நீங்கள் வாழ்ந்து காமிக்கணும்னு நான் சொன்னேன்ல, அதை இங்கிலீஷில் சொல்லி தமிழில் சொல்கிறேன். ஒரு எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. Being a positive role model is the fastest and most powerful way to teach children, because children do not hear your words as deeply as they feel your actions. நீங்க சொல்றதெல்லாம் புள்ள செய்யாது, கேட்குற மாதிரி கேட்கும். ஆனால் அதை செய்யறதை விட எதை செய்யும் தெரியுமா? நீங்க என்ன செய்யறீங்களோ அதை செய்யுங்க. இல்லையே நான் எப்படி வேணாலும் இருக்கலாம், நான் சொல்றதை என் புள்ள கேட்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம எவ்வளோ பெரிய முட்டாள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ ஒரு நிமிஷத்துல பிள்ளைங்க உட்காந்துருக்காங்க, கவனிச்சுங்க. All parents please raise up your right hand. எல்லா பெற்றோர்களும் வலது கையை தூக்குங்க. ஆல் பேர் பரவாயில்ல, எல்லாரும் தூக்கிட்டீங்க, அப்படியே வச்சிருங்க ஒரு நிமிஷம். All parents raise up your index finger. உங்க பிள்ளைங்களாம் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்காக இப்போ நான் இதை சொல்ல போறேன்னா, ஒரு நிமிடம் நீங்க சொல்றத பிள்ளைங்க செய்யாது, நீங்க செய்யறதை தான் செய்யணும்னு உங்கள்கிட்டயே உங்க பிள்ளைங்களுக்கு முன்னால் நிரூபணம் பண்றதுக்காக. ஜாக்கிரதையா இருங்க. Please touch your forehead, நெற்றியை தொடுங்க. Please touch your nose tip, மூக்கை தொடுங்க. Please touch your cheek, அப்படியே வச்சிருங்க, கையை யாரும் எடுக்கக்கூடாது. ப்ளீஸ் டச் your சீக்குன்னு நான் கன்னத்தை தொட சொன்னேன். நான் செஞ்சது முகவாயை தொட்டேன். நீங்க அத்துணை பேரும் நான் செய்ததைத்தான் செய்திருக்கிறீர்களே ஒழிய நான் சொன்ன பாத்தீங்களா, எப்ப பார்த்தாலும் டிவி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கிற அம்மா பிள்ளைய டிவி பார்க்காதரி. எப்ப பார்த்தாலும் செல்போனே நோண்டிட்டு இருக்கிற அப்பா, டேய் செல்போன்லாம் ரொம்ப டேஞ்சர்ரா பார்க்காதடா. வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு பக்கத்து வீட்டு மாமா வந்து கேட்டா இல்லைன்னு சொல்றா. நீங்கள் செய்வதைத்தான் அவர்கள் செய்வார்கள்.
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாயின் ததனை அவன்கண் விடல் முயூவ விளக்க உரை. இந்தச் செயலை இக்கருவியால் இன்னவன் செய்து முடிப்பான் என்று ஆராய்ந்த பிறகே அத்தொழிலை அவனிடம் ஒப்படைக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இந்தச் செயலை இன்ன ஆள் பலத்தாலும் பொருள் பலத்தாலும் இவன் செய்து முடிப்பான் என்பதை நன்கு எண்ணி அந்தச் செயலை அவனிடம் விடுக. கலைஞர் விளக்க உரை. ஒரு காரியத்தை ஒருவர் எப்படி செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து பார்த்து அதற்குப் பிறகு அந்தக் காரியத்தை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாயின் ததனை அவன்கண் விடல் முயூவ விளக்க உரை. இந்தச் செயலை இக்கருவியால் இன்னவன் செய்து முடிப்பான் என்று ஆராய்ந்த பிறகே அத்தொழிலை அவனிடம் ஒப்படைக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இந்தச் செயலை இன்ன ஆள் பலத்தாலும் பொருள் பலத்தாலும் இவன் செய்து முடிப்பான் என்பதை நன்கு எண்ணி அந்தச் செயலை அவனிடம் விடுக. கலைஞர் விளக்க உரை. ஒரு காரியத்தை ஒருவர் எப்படி செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து பார்த்து அதற்குப் பிறகு அந்தக் காரியத்தை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாயின் ததனை அவன்கண் விடல் முயூவ விளக்க உரை. இந்தச் செயலை இக்கருவியால் இன்னவன் செய்து முடிப்பான் என்று ஆராய்ந்த பிறகே அத்தொழிலை அவனிடம் ஒப்படைக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இந்தச் செயலை இன்ன ஆள் பலத்தாலும் பொருள் பலத்தாலும் இவன் செய்து முடிப்பான் என்பதை நன்கு எண்ணி அந்தச் செயலை அவனிடம் விடுக. கலைஞர் விளக்க உரை. ஒரு காரியத்தை ஒருவர் எப்படி செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து பார்த்து அதற்குப் பிறகு அந்தக் காரியத்தை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாயின் ததனை அவன்கண் விடல் முயூவ விளக்க உரை. இந்தச் செயலை இக்கருவியால் இன்னவன் செய்து முடிப்பான் என்று ஆராய்ந்த பிறகே அத்தொழிலை அவனிடம் ஒப்படைக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இந்தச் செயலை இன்ன ஆள் பலத்தாலும் பொருள் பலத்தாலும் இவன் செய்து முடிப்பான் என்பதை நன்கு எண்ணி அந்தச் செயலை அவனிடம் விடுக. கலைஞர் விளக்க உரை. ஒரு காரியத்தை ஒருவர் எப்படி செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து பார்த்து அதற்குப் பிறகு அந்தக் காரியத்தை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாயின் ததனை அவன்கண் விடல் முயூவ விளக்க உரை. இந்தச் செயலை இக்கருவியால் இன்னவன் செய்து முடிப்பான் என்று ஆராய்ந்த பிறகே அத்தொழிலை அவனிடம் ஒப்படைக்க வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. இந்தச் செயலை இன்ன ஆள் பலத்தாலும் பொருள் பலத்தாலும் இவன் செய்து முடிப்பான் என்பதை நன்கு எண்ணி அந்தச் செயலை அவனிடம் விடுக. கலைஞர் விளக்க உரை. ஒரு காரியத்தை ஒருவர் எப்படி செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து பார்த்து அதற்குப் பிறகு அந்தக் காரியத்தை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாயின் ததனை அவன்கண் விடல் முயூவ விளக்க உரை. இந்தச் செயலை இக்கருவியால் இன்னவன் செய்து முடிப்பான் என்று ஆராய்ந்த பிறகே அத்தொழிலை அவனிடம் ஒப்படைக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இந்தச் செயலை இன்ன ஆள் பலத்தாலும் பொருள் பலத்தாலும் இவன் செய்து முடிப்பான் என்பதை நன்கு எண்ணி அந்தச் செயலை அவனிடம் விடுக. கலைஞர் விளக்க உரை. ஒரு காரியத்தை ஒருவர் எப்படி செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து பார்த்து அதற்குப் பிறகு அந்தக் காரியத்தை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாயின் ததனை அவன்கண் விடல் முயூவ விளக்க உரை. இந்தச் செயலை இக்கருவியால் இன்னவன் செய்து முடிப்பான் என்று ஆராய்ந்த பிறகே அத்தொழிலை அவனிடம் ஒப்படைக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இந்தச் செயலை இன்ன ஆள் பலத்தாலும் பொருள் பலத்தாலும் இவன் செய்து முடிப்பான் என்பதை நன்கு எண்ணி அந்தச் செயலை அவனிடம் விடுக. கலைஞர் விளக்க உரை. ஒரு காரியத்தை ஒருவர் எப்படி செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து பார்த்து அதற்குப் பிறகு அந்தக் காரியத்தை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாயின் ததனை அவன்கண் விடல் முயூவ விளக்க உரை. இந்தச் செயலை இக்கருவியால் இன்னவன் செய்து முடிப்பான் என்று ஆராய்ந்த பிறகே அத்தொழிலை அவனிடம் ஒப்படைக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இந்தச் செயலை இன்ன ஆள் பலத்தாலும் பொருள் பலத்தாலும் இவன் செய்து முடிப்பான் என்பதை நன்கு எண்ணி அந்தச் செயலை அவனிடம் விடுக. கலைஞர் விளக்க உரை. ஒரு காரியத்தை ஒருவர் எப்படி செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து பார்த்து அதற்குப் பிறகு அந்தக் காரியத்தை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாயின் ததனை அவன்கண் விடல் முயூவ விளக்க உரை. இந்தச் செயலை இக்கருவியால் இன்னவன் செய்து முடிப்பான் என்று ஆராய்ந்த பிறகே அத்தொழிலை அவனிடம் ஒப்படைக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இந்தச் செயலை இன்ன ஆள் பலத்தாலும் பொருள் பலத்தாலும் இவன் செய்து முடிப்பான் என்பதை நன்கு எண்ணி அந்தச் செயலை அவனிடம் விடுக. கலைஞர் விளக்க உரை. ஒரு காரியத்தை ஒருவர் எப்படி செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து பார்த்து அதற்குப் பிறகு அந்தக் காரியத்தை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாயின் ததனை அவன்கண் விடல் முயூவ விளக்க உரை. இந்தச் செயலை இக்கருவியால் இன்னவன் செய்து முடிப்பான் என்று ஆராய்ந்த பிறகே அத்தொழிலை அவனிடம் ஒப்படைக்க வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. இந்தச் செயலை இன்ன ஆள் பலத்தாலும் பொருள் பலத்தாலும் இவன் செய்து முடிப்பான் என்பதை நன்கு எண்ணி அந்தச் செயலை அவனிடம் விடுக. கலைஞர் விளக்க உரை. ஒரு காரியத்தை ஒருவர் எப்படி செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து பார்த்து அதற்குப் பிறகு அந்தக் காரியத்தை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும்.